மக்குரியவர்களே ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன் இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று முதல் இயேசு நம் வாழ்வை நிறைவுபடுத்துகின்றார் இயேசுடைய ஆளுமை நிறைவு தருகின்ற ஒரு ஆளுமையாக இருக்கிறது ஆங்கிலத்தில் ஃபுல்ஃபில்மெண்ட் என்பது நல்ல ஒரு சொல் தமிழிலும் நிறைவு நிறைவு என்பதே ஒரு நிறைவான சொல் மன நிறைவு என்பது ஒரு அருமையான சொல் நம் வாழ்வில் நிறைவு நிறைவை நோக்கி நாம் சொல்ல வேண்டும் குறை நிறை என்று கூட நாம் சொல்கிறோம் குறைகள் நிறைகள் எனவே நிறைவு இயேசுவினுடைய ஆளுமை நிறைவு தருகின்ற ஆளுமையாக இருந்தது என்பதற்கான பல செய்திகளை இன்று முதல் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் இன்று இறை வாக்கின் நிறைவு இயேசு இறை வாக்கின் நிறைவு இதை அவரே சொல்கிறார் நூக்கா நற்செய்தி நாற்பத்தி நான்காவது இறைமொழியில் நாம் வாசிக்கின்றோம் இயேசு தம் சீடர்களிடம் சொல்கிறார் மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடுகளிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோதே உங்களுக்கு சொல்லியிருந்தேனே அது நிறைவேறிவிட்டது ஆகவே இயேசு இறைவாக்கின் நிறைவாக இருக்கிறார் இதை அவரே சொல்கிறார் இறைவாக்குகளில் திருச்சட்டத்தில் திருப்பாடு அதாவது பழைய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டைத்தான் இயேசு இப்படி மூன்றாக பிரித்து சொல்கிறார் மோசையின் சட்டம் இறைவாக்கின நூல்கள் திருப்பாடல்கள் இவையெல்லாம் யாரை பற்றி முன்னறிவித்தனவோ யாரை பற்றி எழுதப்பட்டனவோ யாருக்காக அவர்கள் காத்திருந்தார்களோ அவர் இயேசுதான் இயேசுவிலே பழைய ஏற்பாடு நிறைவு பெற்றுவிட்டது நிறைவுக்கு வந்துவிட்டது என்று இயேசு சொல்கிறார் மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவருடைய மனக்கண்களை திறந்தார் என்று அடுத்த வாக்கியம் சொல்கிறது ஆகவே மறைநூல் இயேசுவை நிறைவானவராக காட்டுகிறது மறைநூலில் சொல்லப்பட்ட அனைத்தும் இயேசுவிலே நிறைவு பெற்று விட்டன என்பதை இயேசுவே அவர்களுக்கு எடுத்து சொல்கிறார் அவருடைய மனக்கண்களை திறக்கிறார் இயேசு நிறைவாக இருக்கிறார் திருச்சட்டத்தின் நிறைவாக இருக்கிறார் இறைவாக்கினில் நிறைவாக இருக்கிறார் திருப்பாடுகளில் சொல்லப்பட்ட அனைத்தும் இயேசுவில் நிறைவேறிவிட்டன இயேசுவே நம் வாழ்வின் நிறைவு உங்களுக்கு அமைதி உரித்தாக